என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பன் என் மீது சத்தியம். இன்று என் வாக்கினை கேட்டு முடித்த பிறகு பெரும் மகிழ்ச்சியான செய்தி உன் இல்லம் தேடி வரப்போகின்றது. என் பிள்ளையே, எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் உன்னுடைய மனதை மகிழ்விக்கும் விதமாக உன் வாழ்க்கையில் உனக்கான பெரும் மகிழ்ச்சியான செய்தி ஒன்று உன்னை தேடி வரப் போகிறது. என் தங்கமே, இத்தனை காலமும் நீ எதற்காக தவித்து கொண்டு இருந்தாயோ அந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போகிறது. இனி எதற்காகவும் நீ ஏங்கி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் முழுமையாக நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய். இந்த கருப்பண்ணசாமியின் சத்தியத்தை சாதாரணமாகவெல்லாம் நீ நினைத்து விடாதே. என் செல்லமே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு சத்தியத்தை கொடுக்கிறேன் என்றால் அதை சர்வ நிச்சயமாக உன்னிடத்திலே நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு இந்த கருப்பன் எதை செய்கிறேன், எதை செய்யக்கூடாது, நான் எதை கொடுக்கிறேன், எதை கொடுக்கக்கூடாது என்று எல்லாம் நான் முடிவுகளை எடுத்து வைத்திருக்கிறேன். உனக்கு எது நல்லதோ அது உன்னிடத்திலே கிடைக்கும். எது உனக்கு தேவையில்லாததோ, எதுவெல்லாம் உனக்கு துன்பங்களை கொடுக்கின்றதோ அதையெல்லாம் உன்னிடத்திலே நான் ஒருபோதும் கொண்டு வந்து சேர்ப்பது இல்லை. என் செல்லமே, உனக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதையெல்லாம் உன்னை விட இந்த கருப்பன் நான் அறிவேன். உனக்கான விஷயங்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். என் பிள்ளையே, மற்ற நாட்களிலெல்லாம் நீ எதை நினைத்து வருந்தினாலும் சரி, ஆனால் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். இந்த கருப்பனின் மனது உன்னுடைய மனதினை நன்றாக புரிந்து வைத்திருக்கிறது. உனக்கு எது தேவையோ அது சரியான நேரத்தில் உன்னிடத்திலே வந்து உனக்கான மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டுதான் இருக்கும். உன் அப்பன் நான் உனக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆறுதலாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எவ்வளவோ கஷ்டங்களை எல்லாம் தாண்டி வருகின்ற என் உனக்கு நிச்சயமாக வெற்றிகள் கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் நான் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் இதற்கு மேலும் நீ பெரிதாக சமாளிப்பதற்கென்று எந்த ஒரு பெரிய விஷயங்களும் இல்லை. எதுவாக இருந்தாலும் உன்னால் நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய விஷயங்களாக மட்டுமே இருக்கும். என்ன நடந்தாலும் சரி செய்து விடலாம் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது என்றால் போதும். என் செல்லமே, இந்த வாழ்க்கை தர நினைப்பதையெல்லாம் என் பிள்ளை நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள்வாய். இந்த மனதிற்கு எந்த அளவிற்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பன் நினைக்கின்றேனோ அதையெல்லாம் உனக்கு மனநிறைவாக கொடுத்து கொண்டுதான் இருக்கப் போகிறேன். இந்த வாழ்க்கையில் நீ எந்த அளவிற்கு சந்தோஷங்களை எல்லாம் தொலைத்தாயோ, எந்த நேரத்தில் நீ மிகவும் மன வருந்தி நின்றாயோ அந்த இடத்தில் நீ அதே சந்தோஷத்தை மீட்டெடுக்கப் போகின்றாய் என்பது உண்மை. என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், அப்பா எனக்கு சந்தோஷம் என்ற ஒன்று மீண்டும் வருமா? எனக்கும் அதற்கும் வெகு தொலைவாக இருக்கின்றது. நான் ஒரு நொடி சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைத்து விட்டால் கூட பல நொடிகள் என்னை வேதனைப்படக்கூடிய சூழ்நிலையில் வைத்து விடுகிறதே. எத்தனையோ பிரச்சனைகள் என்னை சுற்றி இருக்கிறது. நானும் ஏனோ தானோ என்று இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னதான் நான் மகிழ்ச்சியாக இருப்பது போல வெளியில் காட்டிக்கொண்டாலும் உண்மையில் என்னுடைய மனதானது நாள்தோறும் வேதனையை சுமந்து கொண்டு நிம்மதியில்லாமல் போலியாக நடித்து கொண்டுதான் இருக்கிறேன். என்னை சுற்றி இருக்கக்கூடிய இந்த தீய எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் எனக்கு நாள்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இது போன்ற மனிதர்கள் இன்னும் இப்படி செய்து கொண்டே இருக்கிறார்களே, இதற்கெல்லாம் ஒரு தீர்வே கிடையாதா? இப்படியும் கூட சில மனிதர்கள் வாழ முடியுமா? இவர்களையெல்லாம் பார்த்தால் நான் மகிழ்ச்சியாக இருந்தாலும் கூட அந்த மனநிலை எனக்கு உடனே மாறிவிடுகிறது. எனக்கு கோபம்தான் வருகிறது என்று என்னிடத்திலே கூறினாய் அல்லவா? என் தங்கமே, உங்களுக்கு மத்தியில் நான் வாழ விரும்பவில்லை. ஒருபொழுதும் இந்த மனிதர்கள் செய்கின்ற துரோகங்களை கண்டு நான் பயந்து ஒதுங்கவும் விரும்பவில்லை. என்ன செய்து இவர்களிடத்திலே நான் வாழப் போகிறேன் என்று நீ திணறிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் செல்லமே, இதையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ திணறுகின்ற பொழுதெல்லாம் இந்த கருப்பன் நான் உன் மீது இரக்கம் கொள்ளத்தான் செய்கின்றேன். என் பிள்ளைக்கு நடப்பது எல்லாமே நல்லதுதான் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த கருப்பன் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். எப்படியெல்லாமோ வாழ வேண்டிய உன் வாழ்க்கை எப்பொழுதுமே பிரச்சனைகளை தரும் பொழுது அதை யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது என்பது உண்மைதான். என் பிள்ளையே, உனக்கு சந்தோஷம் இல்லை என்று வேதனைப்படுகிறாய் அல்லவா? இனி வருந்தாதே. இந்த கருப்பன் பல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக செய்து கொடுக்கத்தான் போகின்றேன். எல்லா நேரங்களிலும் நீ கடந்து வருகின்ற அத்தனை பாதைகளையும் நான் சரி செய்து உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். என் தங்கமே, எத்தனையோ வேதனைகளுக்கு மத்தியில் நீ இந்த வாழ்க்கையை நன்றாக மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழத்தான் போகிறாய். இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் நீ உனக்கான சந்தோஷத்தை மீட்டெடுக்கத்தான் போகின்றாய். நான் உன்னோடு இருந்து இதனை தர வேண்டிய சூழ்நிலையில் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறேன். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய உண்மையான வேண்டுதல் தான் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய உண்மையான வேண்டுதலும் உண்மையான பக்தியும் நல்ல எண்ணங்களும் தான் அதற்கு மிக முக்கியமான காரணம் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உனக்கான வேண்டுதல்களை எல்லாம் இந்த அப்பனிடத்தில் வைத்துவிட்ட பிறகு நிச்சயமாக இந்த கருப்பன் தராமல் விட்டு விடுவேனா? வாழ்க்கையில் நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்காமல் போய்விடுவேனா? உன் வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் முழுமையாகவும் தெளிவாகவும் அப்படியே உனக்கு தந்துவிடப் போகிறேன். இனி இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை மட்டுமே கொடுக்கும். இதுவரை நடந்து முடிந்த வாழ்க்கை உனக்கு இழந்த சந்தோஷத்தை எல்லாம் திரும்ப பெற்று கொடுக்கும். இந்த கருப்பன் அதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன். உன் அப்பன் உனக்கு தர வேண்டும் என்று நினைத்து விட்டால் ஒரு நொடி போதும் என் தங்கமே. இத்தனை காலமும் நீ காத்திருந்தது அதை நான் உனக்கு நிரந்தரமாக தர வேண்டும் என்பதற்காகத்தான். அதனை இப்பொழுது உன் கைகளிலே நிரந்தரமாக கொடுக்கப் போகிறேன். இனிமேல் எதற்காகவும் நீ உனக்கு இது கிடைக்காது, நீ இனிமேல் உனக்கு கிடைக்காது என்று எண்ணிக்கொண்டு வருந்தாதே. என் செல்லமே, இந்த கருப்பன் நான் நினைத்து விட்டால், ஒரு முடிவெடுத்து விட்டால் அதை தடுப்பதற்கு யாருக்கும் இங்கு அதிகாரம் இல்லை. ஏனென்றால் எத்தனையோ கஷ்டங்களுக்கு பிறகுதான் இந்த முடிவு உன் வாழ்க்கையில் கிடைத்திருக்கிறது. எத்தனையோ சோதனைகளுக்கு பிறகுதான் இந்த தீர்வானது உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் இனி உனக்கு மனதிற்குள் நல்ல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். நீ எப்படி எண்ணுகிறாயோ, நீ எப்படி சிந்திக்கின்றாயோ அதை பொறுத்துதான் இனி உன் வாழ்க்கை நல்லபடியாக நல்ல மாற்றங்களை தரும் என்பதை முதலில் நீ குறித்து வைத்துக்கொள். எல்லாமே உனக்கு இனி சந்தோஷமாக நடக்க வேண்டும். நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு மன நிறைவை தர வேண்டும். இவையெல்லாம் உனக்கு நடக்க வேண்டும் என்றால் என் அன்பு குழந்தையே, நீ நல்லபடியான எண்ணங்களை உனக்குள் உருவாக்கி கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த கருப்பனின் அன்பு இருப்பதை நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. இந்த அப்பன் உன்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீ உனக்குள்ளே உணர வேண்டும். இந்த அப்பனை உனக்குள் உணர்ந்து விட்டால் அதைவிட வேறு என்ன சந்தோஷம் இருக்கப் போகிறது? அதைவிட வேறு என்ன மகிழ்ச்சி உனக்கு இருக்கப் போகிறது? நான் உன் வாழ்க்கையிலும் அதையெல்லாம் தந்து விடுவேன். அதன் பிறகு இந்த வாழ்வு தருவது எல்லாமே மன மகிழ்ச்சியான விஷயங்களாகத்தான் இருக்கும். இதுவரை என் செல்ல பிள்ளையே, நீ கவலைகளோடு இருந்து வந்திருக்கலாம். இனி என் பிள்ளை எதற்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னை அதிகமாக காயப்படுத்தக்கூடிய வேதனைகள் எதுவும் இனி உன் வாழ்க்கையில் வரப்போவது கிடையாது. எல்லாவற்றுக்கும் உனக்கான நல்ல முடிவுகளையும் நல்ல தீர்வுகளையும் நிச்சயமாக நான் கொடுத்து விடுவேன் என்பதை நீ புரிந்து கொள்ளத்தான் போகிறாய். என் பிள்ளையே, மனம் உருகி என் முன்னால் நிற்கும் பொழுதும் மனம் வேதனையில் என் முன்னால் அழுது புலம்புவதும் இனி உனக்கு வேண்டாம். உன் அப்பன் நான் உன்னை ஒருபோதும் கண்டும் காணாமல் விட்டுவிட மாட்டேன். உன்னுடைய நிலைமை என்னவென்று என்னையன்றி வேறு யாருக்கு தெரியும்? என்னையன்றி வேறு யார் உனக்கு உதவிகளை செய்துவிடப் போகிறார்கள்? நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையை உனக்கு ஏற்றது போல மாற்றித் தருகிறேன். நீ எவ்வளவோ காலம் பொறுத்து விட்டாய். பொறுத்ததும் பொறுத்தாய். இன்னும் சில காலம் மட்டும்தான். நீ இன்னமும் அதிக நேரங்கள் எல்லாம் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதிக சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து வர வேண்டும் என்ற நிலையும் உனக்கு இல்லை. இது நாள் வரையிலும் பட்டது எல்லாம் போதும். நீ இது நாள் வரையும் அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் போதும். இதற்கு மேல் எதையும் இந்த கருப்பன் உனக்கு கஷ்டமான சூழ்நிலைகளை எல்லாம் கொடுத்து விட மாட்டேன். இன்னும் ஒரு சில நாட்களில் உனக்கான நல்ல செய்தியை நீ காது குளிர கேட்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் இது நிச்சயமாக நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய். எதை நோக்கி உன் வாழ்க்கை உனக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொண்ட பிறகு மற்ற எந்த ஒரு வேதனைகளும் உனக்கு உன் வாழ்க்கையில் இருக்காது. இனி எல்லாம் உனக்கு வெற்றிதான். இந்த அப்பனின் அன்போடு நீ செய்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாகவே முடியும். அப்படி ஏதேனும் உனக்கு துன்பங்கள் கஷ்டங்கள் ஏதேனும் வந்து விட்டால் இந்த அப்பனை நினைத்து கொண்டு மனதார என் நாமத்தை உச்சரித்து கொண்டிரு. உனக்கான சோதனைகள் எல்லாம் பனி போல விலகிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.